وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فطوعت له نفسه فقتل أخيه فأصبح من الخاسرين. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: من سن سنة حسنة فله أجرها وأجر من عمل بها، إلى آخر الحديث. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, நாம் இன்று ஓதிய வசனங்களில் தொடக்க வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறான், நீங்கள் உங்கள் மக்களிடத்தில் உங்கள் சமூகத்திடத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு மகன்களின் சம்பவத்தை எடுத்துச் சொல்லுங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தஆலா ஹாபில் காபில் என்கிற இரண்டு மகன்களை தந்திருந்தான். அந்த நேரத்தில் சந்ததிகள் உருவாக வேண்டும், மனித சமூகம் பெருக வேண்டும் என்பதற்காக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு பிரசவத்தின் போதும், அவர்கள் இருவரும் ஒன்று கூடி பிரசவிக்கிற ஒவ்வொரு பிரசவத்தின் போதும் இரட்டை குழந்தைகளை அல்லாஹு தஆலா பிறக்கச் செய்கிறான். ஒரு ஆண் ஒரு பெண். ஒவ்வொரு பிரசவத்திலும் ஒரு ஆண் ஒரு பெண் பிறப்பார்கள். பிறகு சிந்தன காலத்தில் முதல் பிரசவத்தில் பிறந்த ஆணும் இரண்டாவது பிரசவத்தில் பிறந்த பெண்ணும் திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும். காரணம், இனிமேல் தானே மனித சமூகம் உருவாக வேண்டும். இனிமேல் தானே வெளியில் பெண் எடுப்பதோ அல்லது சற்று தூரத்தில் பெண் எடுப்பதோ அங்கே நிகழ வேண்டும். ஆகையினால் அல்லாஹு தாலா பிரசவம் மாறுகிற அந்த ஒரு கட்டத்தை அல்லாஹ் அனுமதித்திருந்தான் திருமணம் முடிப்பது. அப்போ அந்த ஹாபீல் என்பவரோடு பிறந்த சகோதரி அவர்கள் சற்று அழகாக இருப்பார்கள். காபீல் என்பவரோடு பிறந்த அந்த சகோதரி சற்று அவலட்சணமாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய படைப்புகளில் எந்த குறையும் இல்லை. வெளிப்படை நடந்த சம்பவத்தினுடைய ஒரு வரல வரிகள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலா சொன்ன சட்டத்தின்படி ஹாபீரிடத்தில் சொல்லுகிறார், நீங்கள் காபீர் நீ காபீருடன் பிறந்த அந்த பெண் பிள்ளையை நீ மனமுடித்துக் கொள். ஆனால் அவர் மனமுடிக்க மறுத்து விடுகிறார். இல்லை இல்லை, என்னுடன் பிறந்த சகோதரித்தான் நான் மனம் முடிப்பேன், அவள் தான் அழகாக இருக்கிறாள். காபீலோடு பிறந்த அந்த குழந்தை அழகாக, பெண் குழந்தை அழகாக இல்லை என்று அடம் பிடிக்கிறார். யதார்த்தமாக நாம் சொல்வோமா இல்லையா, உலகத்தில் பல்வேறு தவறுகளுக்கான காரணமாக பெண் ஆசை இருக்கும் அல்லது பொன் ஆசை.
காசு பணங்களுக்கான ஆசையோ அல்லது நகை நட்டுகளுக்கான ஆசையோ அல்லது மண் ஆசை, நாட்டை பிடிக்க வேண்டும், நம்முடைய பகுதியில் நாம் ஆள வேண்டும் என்கிற அந்த ஆசை. அந்த வகையில் இந்த இருவருக்கு மத்தியில அந்த பெண் ஆசை அவருக்கு தலை தூக்கியதால் அவர் என்ன செய்கிறார்? ஒரு கட்டத்தில் சண்டையிட்டு கோபமிட்டு தன் சகோதரர் காபீலை கொன்று விடுகிறார். ஹாபீல் காபீல காபீலை அவர் கொன்று விடுகிறார். அந்த நிகழ்ச்சி அல்லாஹு தாலா சொல்றான். தப்சீலிலே நமக்கு எழுதுகிறார்கள், இதுதான் முதலில் நடந்த கொலை, துனியாவில் நடந்த முதல் கொலை. உலகத்தில் அதற்கு முன்னால் கொலையோ கொள்ளையோ திருட்டுகளோ வந்து பாவங்களோ நிகழ்ந்ததில்லை. அதனால் தப்சீரில் இப்படியெல்லாம் தெளிவாக எழுதுகிறார்கள், அதற்கு முன்பு வரை அல்லாஹுடைய நாட்டத்தின்படி கடல் நீர் கூட மதுரமாக இருந்தது. பழங்களில் எடுத்ததும் அது பழமாகத்தான் வரும், காய் என்றோ அது அடுத்தடுத்த கசக்கக்கூடிய தன்மை என்றோ இல்லாமல் ஒவ்வொரு பழத்திலும் எந்த பழமெல்லாம் இனிக்கக்கூடிய தன்மையாக இன்று இருக்கிறதோ அந்த பழங்கள் எல்லாம் எடுத்த எடுப்பிலேயே இனிக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும். அப்படி இருந்தது. அதே போல அந்த வன விலங்குகள், காட்டு மிருகங்கள் ஒன்று இன்னொன்றோடு ஒன்று இன்னொன்றை தாக்கி வேட்டையாடி கொல்லாது தின்னாது என்பதாக இருந்தது. எப்பொழுது இந்த முதல் கொலை நடந்ததோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியே துனியாவினுடைய அந்த அமைப்பை, அதாவது அழகாக இருந்த அந்த அமைப்பை அல்லாஹ் ஃபசாதின் பக்கம் திருப்பி விட்டான். ஃபசாதின் பக்கம் என்றால் அதாவது வேறு நிலை, சீர் கெட்ட நிலை. சீர்கெட்ட நிலை என்றால் என்ன பொருள்? கடல் தண்ணீரிலே உப்பு தன்மை என்பது உண்டானது, பழங்களிலே காய் என்றும் கசக்கக்கூடிய தன்மை என்றும் சில சமயத்தில் நமக்கு ஏமாற்றமும் அதிலே நிகழுமே, அந்த மாதிரியான ஒரு ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. துன்யாவினுடைய அந்த ஒரு நிலாமிங்க அமைப்பு மாறிப்போனது. ஆக முதலில் நடந்த கொலை, அதுவும் ஒரு அநியாயமாக ஒரு சகோதரர் தன் சகோதரரை கொன்று விடுகிறார். இதிலிருந்து நீங்கள் பாருங்கள், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யாரெல்லாம் துன்யாவிலே இன்னொருவரை அநியாயமாக கொலை செய்வாரோ, அது என்ன கொலை இல்லை நியாயமான கொலை என்று நீங்கள் யோசிக்க வேண்டாம். நியாயமான கொலை என்று சொன்னால் உதாரணமாக ஹத்தின் விதத்தில், ஹத்துடைய அடிப்படையில் இஸ்லாமிய நாட்டில் கொடுக்கப்படக்கூடிய அந்த மரண தண்டனை. உதாரணமாக திருமணம் முடித்த ஒருவர் விபச்சாரம் செய்துவிட்டால் இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தால் அவர் கொல்லப்பட வேண்டும். அதே போல இன்னைக்கு இஸ்லாமிய ஆட்சிகளில் சவுதி போன்ற நாடுகளில் அந்த இஸ்லாமிய சட்டத்திற்கு மாற்றம் செய்யும் போது அதற்கு அவர்கள் கொடுக்கிற அந்த மரண தண்டனை என்பது.
அது வந்து நியாயமான கொலை. இப்ப அநியாயமான கொலை என்று சொன்னால் காரணம் இல்லாமல் அது வே அல்லது சரீரத்திற்கு அப்பாற்பட்ட தன்னுடைய மனோ இச்சையின் காரணமாக கொல்லக்கூடிய அந்த கொலை என்பது அது முதன் முதலில் நடந்த கொலை இல்லவா? அதனால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துன்யா முடிகிற வரை யாரெல்லாம் இன்னொருவரை அநியாயமாக கொல்வாரோ அந்த கொலையாளிக்குண்டான நன்மையில் ஒரு சாரி தீமையில் பாவத்தில் ஒரு பங்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மூத்த மகனுக்கு போய் சேரும், ஹாபீலுக்கு போய் சேரும். ஏன்னா அவன் தான் முதன் முதலில் தொடக்க புள்ளி வைத்தது. அந்த ஹாபில் தான் கத்தில் கொலையினுடைய தொடக்க புள்ளி வைத்தவர் அவன் தான். நமக்கு இந்த இடத்தில் விளங்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், உலகத்திலே ஒரு நல்ல காரியத்திற்கு நாம் தொடக்க புள்ளியாக இருந்தால், ஒரு நல்ல காரியத்திற்கு நாம் தொடக்க புள்ளியாக இருந்தால் அந்த நல்ல காரியம் கியாமத் வரை நடக்கும் பட்சத்தில் அந்த காரியத்தை யாரெல்லாம் செய்வார்களோ, எந்தெந்த மக்கள், எந்த நாட்டவர்கள், எந்த தேசத்தவர்கள், எந்த மொழியை சார்ந்தவர்கள், யாரெல்லாம் அது ஃபாலோ பண்ணுவார்களோ அவர்களுடைய நன்மைகளில் என்றும் ஒரு பங்கு அந்த தொடங்கி வைத்தவருக்கு வரும். அவர்களுடைய நன்மைகளில் எந்த குறையும் அல்லாஹு தாலா செய்ய மாட்டான். இந்த துனியாவுல கமிஷன் அப்படின்னு சொன்னா இங்கிருந்து கொஞ்சம் குறை, இவருடைய பணத்திலிருந்து எனக்கு கமிஷன் வர வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய பணத்தில் குறைந்தால் தான் எனக்கு கமிஷன் சாத்தியமாகும். அல்லாஹுடைய கமிஷன் அப்படி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது கியாமத் வரை வரக்கூடிய மக்களின் நன்மைகளில் ஒரு பங்கு இவருக்கு போகும், மக்களின் நன்மைகளில் தீமைகளில் ஒரு பங்கு தொடங்கி வைத்தவருக்கு போகும் என்று சொன்னால் அதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். அவர்களுக்கான செய்யக்கூடிய நபர்களுக்கான நன்மைகளில் அல்லது பாவத்தை செய்த நபர்களுக்கான தீமைகளில் எந்த குறையும் செய்யப்படாது. அல்லாஹ் அதிலிருந்து ஒரு பங்கை இவருக்கு கொடுத்துருவான். அப்போ நல்ல காரியங்களுக்கு தொடக்க புள்ளியாக நாம் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன் ஃபில் இஸ்லாமி, யார் இஸ்லாத்திலே அழகிய சுன்னத் ஒன்றை அறிமுகப்படுத்துவார், அழகிய நடைமுறை ஒன்றை அறிமுகப்படுத்துவார். உதாரணமாக எடுத்துக்கங்களேன், ஒரு மஹல்லாவுல இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு காலத்தில், உதாரணமாக நைன்டீன் நைன்டி நைன்ல அல்லது டூ தௌசண்ட் டென்ல ஒரு மஹல்லாவிலே ஒரு இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறார்கள், நாம் நம்முடைய திருமண திருமணங்களில் வரதட்சணை வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. அந்த முடிவு நாலாபுறங்களிலும் பரவுகிறது. அப்படியே அந்த முடிவை நிறைய பேர் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நல்ல கமெண்ட் கொடுத்து அப்படி என்ன செய்யறாங்க, பல மக்கள் பின்பற்றாங்க. அதை எங்கெல்லாமோ இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு மத்தியில கிராமங்களிலே நகரங்களிலே பல இடங்களில் பின்பற்றப்படுகிறது காலம் காலமாக என்று வைத்துக் கொள்வோமே. இந்த எல்லா நன்மைகளுக்கான ஒரு பங்கு இந்த முதன் முதலில் ஒரு மஹல்லாவிலே சில இளைஞர்கள் சேர்ந்து தொடங்கி வைத்தார்களே அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
அப்போ ஒரு நல்ல விஷயத்திற்கு நாம தொடக்க புள்ளியாக இருப்பது என்பது ஒரு நல்ல காரியம். இப்ப பாருங்க, இப்போ கல்வி இருக்கு இல்லையா, இஸ்லாமிய மார்க்க கல்வி. இந்த மார்க்க கல்வி என்பது மார்க்க கல்வி என்பது நாயத்துல்லாஹுடைய காலத்திலே மஸ்ஜித் நபவியிலே சஹாபாக்கள் அமர்ந்திருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்கூடிய நேரத்தில் சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வாங்க. இப்படிதான் இருந்துச்சு மார்க்க கல்வி. பின்னொரு காலத்திலே பக்தாது மாநகரிலே, இஸ்லாமிய கேந்திரமாக திகழ்ந்த பக்தாது மாநகரிலே மதரசாக்களை அமைத்து அதன் வழியாக தரிசுகள், பாடங்கள், கல்விகள் கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. அது ஒரு நல்ல நடைமுறை. ஒரு மதரசா என்கிற ஒரு ஒரு நிறுவனத்தை நிறுவி அதிலே பிள்ளைகளை தங்க வைத்து அதிலே அவர்களுக்கான உணவு, உறைவிடம் எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களுக்கு கல்வியை கொடுத்து சில ஆண்டுகள் கல்விக்காக நிர்ணயிக்கப்பட்டு சில கிதாபுகள் ஒவ்வொரு ஆண்டிலும் இன்னென்ன கிதாபுகள் ஓத வேண்டும் என்கிற ஒரு நடைமுறையை உண்டாக்கி ஏழு ஆண்டுகள் அப்படின்னு உண்டாக்குனாங்கல்ல. இந்த தொடக்கத்தை உண்டாக்கியவர்கள் வந்து ஒரு அற்புதமான சுன்னத்தை செய்தார்கள். இன்னைக்கு கியாமத் வரைக்கும் மதரசாக்களில் உண்டான ஆண்டுகளாகட்டும், மதரசாக்களில் உண்டான கிதாபுகளுடைய அந்த முறைகளாகட்டும் எல்லாமே அவர்கள் தொடங்கி வைத்தார். அப்ப அந்த நன்மைகள் காரணம், கல்வி என்பது அது எவ்வளவு கொடுத்தாலும் போதாது என்று தான் சொல்ல வேண்டுமா? அல்ஹம்துலில்லாஹ், நான் கல்வி நிறைய கற்றுட்டேன், எனக்கு போதும் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. தொட்டிலில் தொடங்கி கபர் வரை நமக்கு கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகளும் அந்த சந்தர்ப்பங்களும் உண்டு. இப்படி நல்ல காரியங்களுக்கு தொடக்க புள்ளியாக இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிற ஒன்று. அதே மாதிரி அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒரு தீமைக்கு நாம் தொடக்க புள்ளியாக இருந்துவிட்டால் அந்த தீமை செய்யப்படுகிற காலமெல்லாம் அவர்கள் யாரெல்லாம் அதை செய்வார்களோ அவர்களுடைய பாவங்களிலிருந்து ஒரு பங்கு இவருக்கு வந்து கொண்டே இருக்கும். எப்படி அநியாயமாக நடக்கப்படக்கூடிய கொலை, அந்த கொலையாளியினுடைய தீமையிலிருந்து ஒரு பங்கு இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மூத்த மகனார் ஹாபீலுக்கு வருகிறதோ, அதே போல வேற எந்த பாவங்களை எந்த விஷயங்களை ஒருவர் தொடக்க புள்ளியாக இருந்து தொடங்கி வைப்பாரோ அதனுடைய தீமைகளை அவர் அனுபவிப்பார், அதனுடைய தீமைகளை அவர் மறுமையில் பெற்றுக் கொள்வார். இதெல்லாம் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, யாரோ தப்பு செஞ்சாங்க, அதுக்காக நீங்க ஏங்க கியாமத் வரைக்கும் போகக்கூடிய நபர்களுடைய தீமைகளை அவருக்கு பங்கு செய்றீங்க அப்படின்னா, அவர் தொடங்கி வைத்தது நல்ல காரியம் இல்லை. ஒரு பாவத்தை, ஒரு அநீதத்தை தொடங்கி வைத்துள்ளார். இஸ்லாம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஒரு நல்ல காரியத்திற்கு நீங்கள் முன்னோடியாக வழிகாட்டுதலாக இருங்கள், அது உங்களை நீங்கள் மரணித்த பிறகும் நினைவு கூறக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு நாம வந்து இமாம்களை, வந்து ஹதீஸ் நிபுணர்களை, தப்சீருடைய வல்லுநர்களை, மற்ற எல்லா துறைகளிலும் மருத்துவத்துறையாகட்டும் ஒன்றில் நாம் வந்து யாரெல்லாம் நினைவு கூறுறோமோ அவங்க எல்லாம் நல்ல விஷயத்திற்கு அடிப்படையாக அஸ்திவாரமாக இருந்தவர்கள். அப்போ நமக்கான இந்த ஆயத்தினுடைய செய்தி என்ன? நல்ல விஷயங்களுக்கு நாம் அடிப்படை அஸ்திவாரமாக இருப்போம்.
தொடக்க புள்ளியாக இருக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி, சின்ன காரியமோ பெரிய காரியம், நம்மால ஒரு நல்ல காரியம் தொடங்கணும். அந்த நல்ல காரியத்தை நாலு பேர் பார்த்து ஃபாலோ பண்ணினாங்க. இதற்காக வேண்டி நாம வந்து அதை ஷேர் பண்றோம். உதாரணம், பெயர் புகழ் முகஸ்துதி என்பதற்காக அல்ல. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா உலகம் தானே, அதாவது வந்து இந்த இந்த தகவல் தொடர்பு உலகம். நாம செய்யக்கூடிய ஒரு காரியம் ஒரு அடுத்த செகண்டில் உலகம் எல்லாம் போயிடும். அப்ப நாம் ஒரு நல்ல காரியத்தை தொடங்கி வச்சு அதை நாம வந்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணும்போது அதை யாரெல்லாம் பின்பற்றுவாங்க, அதனுடைய நன்மைகள் நமக்கு ஒரு பங்கு வரும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நன்மைகளின் தொடக்க புள்ளியாக நம்மை ஆக்கியருள்வானாக, பாவங்களின் முற்றுப்புள்ளியாக நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.